ஐந்து கரத்தனை யானை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. கைத்தல நிறைகனி அப்பமோடவல் பொரி கப்பிய கரிமுகன் அடிபேணி கற்றிடும் அடியவர் புத்தியில் உறைபவ கற்பக என வினை கடிதேகும். பாலும் தெளிதேனும் பாகும் பருப்புமிவை நாளும் கலந்துனக்கு பாலும் தெளிதேனும் பாகும் பருப்புமிவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத் தமிழ் மூன்றும் தா. விநாயகனே வெல்வினையை வேறறுக்க விநாயகனே வேட்கை தணிவிப்பான் விநாயகனே விண்ணிற்கும் மண்ணிற்கும் நாதனுமாம் தன்னில் கண்ணில் பணிமின் கனிந்து. முதாகராத்த மோதகம் சதா விமுக்தி சாதகம் கலாதராவதம்சகம் விழா.